இல்லை. ஆ எப்படி காய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு காய்ச்சிருக்கு. ஆனால் இப்போ தான் வந்து பார்க்குறேன். எப்படி இருக்குது டேஸ்ட்டு? இனிக்குதா, புளிக்குதா, கசக்குதா? ஆ இனிக்குதா?
எனக்கு இது
nellikkai இனிப்பா உனக்கு? என்ன ஒரு பச்சை பையன் சொல்கிற. கொட்டையோட விழுங்கிருமான்ட்டு கொட்டையை கடிச்சிட்டு போடுறான்.
ஓ கட்டையெல்லாம் சாப்பிடுந்தா.
போடு போடு.
ஓசன் சொப்பின பொங்கல் வச்சா பொங்கலையும் சாப்பிடு, சொப்பின ஒரு அடியில் வயிற்றுக்குள்ள போட்டுரும்.
ம் ஆ
ஓ அன்னைக்கு போட வச்சனோ சொப்பின
இப்போ நாய் வந்து பழம் கொடுத்தா இப்போ கொட்டையும் சேர்த்து சாப்பிட்ருமா? சரி, அப்போ நெல்லிக்காயோட கொட்டையை எடுத்துட்டு பழத்தை மட்டும் போடு, காயை மட்டும் போடு. காணும் காணும் போட்டு சாப்பிடான்னு பார்ப்போம். கொடு, தட்டில் போடு. ஆ, நாய் nellikkai சாப்பிடுது பாருங்க. எங்கட மரத்தில் nellikkai காய்ச்சிருக்கு. ஆய போகிறோம். பா சமருவா, இந்த காய்ச்சிருக்குடா.
நான் என்ன குடி போகுது.
நாய் நீயும் சேர்ந்தா ரெண்டு பேரும் ஏறு, மரத்தில் ஏறு.
போட்டோ பிடி, போட்டோ பிடி,
இங்கே பாருங்க, இப்போ நட்டு இது வளர்ந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து காய்ச்சிருக்குது.
இங்க போட்டோ பிடி, போட்டோ பிடி ரவி, போட்டோ பிடி. என்ன
ஃபோட்டோ பிடிக்குது அவனை. இந்தா பிடிச்சாச்சு.
ம்
சமரு மேலே ஏறு, மரத்தில் nellikkai ஆஞ்சுது விடு. எட்டுமா உனக்கு? வா, சின்ன மரம் தான். இந்த மரம் நட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷத்துலேயே ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் காய்ச்சிருக்கு nellikkai. அஞ்சு பாருங்க, ஒரே தெரியும், அப்படியே கொச்சை கொச்சையாக காய்ச்சிருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்கு. ஆனால் வந்து பெருசாக வளரலை, சின்னது தான். இங்கே இங்கே இருந்தாய் படுத்த படுத்த இந்த ஒரு அதில் இருக்குது பாரு, இந்த இருக்கு. எட்டுதா?
பெருசா இருக்கு. அந்த
ம் அது உடச்சிடாத, அந்த கிளைய கிளைய உடச்சி இந்த விழுந்துட்றா. இந்த வேறு மண்ணில் விழுந்துருச்சு. அதை எடுக்க மிஞ்ச பாரு, உன் கைக்கு அளவாக ஒன்று இருக்குது. இந்த வேறு இருக்குது. இதாய்
முதல் இதாயிரு.
எதாய போகிற? அது பிஞ்சு, அது முத்தல்ல,
எது?
கீழே விழுகுதுடா.
ஆ இந்த கலர்
காட்டு, முத்தி இருக்கா? சாப்பிட்டு பாரு, முத்தியா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்குதா?
இங்கே பாருங்க, நிறைய இடத்துல காய்ச்சிருக்கு. இதுலேயும் காய்ச்சிருக்கு. இஞ்சால பாருங்க, அப்படியே கொச்சை கொச்சையாக காய்ச்சிருக்கு. ஆனால் பெருசாக முத்தல்ல. ம் இதில் அம்மா இதில் ஆ எப்படி காய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு காய்ச்சிருக்கு. ஆனால் இப்போ தான் வந்து பார்க்குறேன். மொதல் வந்து பூத்து இருந்தது, அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ தான் வந்து பார்த்தேன், நல்லா வந்து குலை குலையாக நல்லா காய்ச்சிருக்கு nellikkai. சமரு, உன்னை தூக்குற வந்து ஆயிரியா? இந்த பாரு, இஞ்சாலையும் காய்ச்சிருக்கு பாரு. இந்த பாருங்க, அங்கே அதுலேயும் காய்ச்சிருக்கு. வந்து இதில் வந்து அப்படியே குலை குலையாக நிறைய காய்ச்சிருக்கு. ம் நிறைய இருக்குது. இது வந்து புளிப்பு நெல்லி, புளிப்பு நெல்லின்னு சொல்லுவாங்க. ஆ புளிப்பு நெல்லி. ம்
ஓட்டப்படி
இது புளிப்பு நெல்லி நிறைய காய்ச்சி இந்த அப்படி கீழே கீழே தான் காய்ச்சிருக்கு.
ஓட்டப்படி காட்டு.
காய்ச்சிட்டியா நீ? சாப்பிட்டு காட்டு, நல்லா இருக்கான்னு பாரு. நீ தான் டேஸ்ட்டு சொல்லணும் எப்படி இருக்குண்டு. எப்படி இருக்குது டேஸ்ட்டு? இனிக்குதா, புளிக்குதா, கசக்குதா? ஆ, இனிக்குதா?
எனக்கு இது
nellikkai இனிப்பா உனக்கு? என்ன ஒரு பச்சை பையன் சொல்கிற? nellikkai இனிச்சிருக்கா எப்பயாவது?
எனக்கு இணைக்குது
இது வந்து புளிப்பு நெல்லி. முத்தி இருக்கா உனக்கு?
எனக்கு இணைக்குது.
இனிக்குதா? அது அப்புறம் உனக்கு மட்டும் nellikkai இனிக்கும், மற்றாக்கள் எல்லாரும் கசக்குது.
என்ன சாப்பிட்டு பார்க்குது,
ம், நீ சாப்பிடு, இது பிஞ்சு nellikkai இது.
சாப்பிட்டு பாரு நல்லா.
உன்னை முத்தல் தான் நான் சொன்னேன், பிஞ்சாஞ்சு இந்த அப்படி முத்தல் ஆகி போயிட்டு அங்கே கொஞ்சம் வேறு முத்தல் கொண்டு தூக்குறோம் பாய். இதில் ஆங்கி தரேன். இதை பாருலாம் முத்தி இருக்குது
தூக்கு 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 தூக்கு.
இதில் இந்த இந்த குலையில். ஆ, இந்த இதை சாப்பிடு.
இல்லை என்ன தூக்கு?
உன்னை தூக்கவா? கொண்டு தான் ஆகணும். ஆய்
எட்டு இல்லடா,
ஆய்,
எட்டு இல்லடா.
வெட்டுது இல்லையா?
இல்ல என்ன இப்ப என்ன கொஞ்சம் என்ன கொஞ்சம் தூக்கன் தூக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் தூக்கன்.
நீ ஆய், நான் உனக்கு ஆங்கி தரேன் நெல்லு. எங்கே தூக்க? அம்மா கேமரா உள்ள போகுது. ஆய் ஆய், அஞ்சிட்டியா?
கிட்டது கொண்டு வா. போ.
முத்துறதை மட்டும் ஆய்.
பெருசா இருக்கு.
பெருசாக இருக்கா?
ம்
சாப்பிட்டு காட்டு. நல்லா இருக்கா? முத்தி இருக்கா இது நல்லா? பிஞ்செல்லாம் அஞ்சிட்டியா?
இல்ல பெருசு.
பாருங்க, பிஞ்செல்லாம் அஞ்சிட்டான். மொத மொத காய்ச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இஞ்சால எங்கே காய்ச்சிருக்கு பாருங்க, அதில் எங்கே காய்ச்சிருக்கு பாருங்க, அவ்வளோ காய்ச்சிருக்குன்னுப்பா. ஆனால் மரம் பாருங்க, அவ்வளோ பெருசாக வந்து வளரவே இல்லை.
ஈ அபி
ஆ ம் முத்தலா அது நல்லா பெருசுடா. அது நீ வச்சிருக்க நல்லா பெரிய nellikkai.
ம் பெருசுடா.
முத்திருக்கா நல்லா பாருங்க. சின்ன ஒரு மரம் தான். ஆனால் மற்ற இடங்களெல்லாம் வந்து நெல்லிக்கு நெல்லி மரம் அப்படியே சட்டச்சு வளரும், பெரிய மரமாக வளரும். இது சின்ன மரம் தான். அஞ்சு வருஷம் வச்சு பெருசாக வளர்ச்சியே இல்லை. ஒருவேளை இந்த இந்த மண் அப்படியோ தெரியலை. பாருங்க, காய்ச்சி இங்கெல்லாம் காய்ச்சிருக்கு. இனிக்குதாடா உனக்கு மட்டும் nellikkai இனிக்குதானே? காட்டு, இன்னும் வேணுமா? நானும் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
சாப்பிட்டு பாரு எனக்கு.
நான் முத்தலாக சாப்பிட்றேன். சில முத்தலாடா, இதான்டா முத்தி இருக்கு. அம்மா இங்கே போடுறா, இங்கே நிறைய இருக்குடா சம்ரோ. இங்கே பார்த்தா முத்திர nellikkai இருக்குது. இஞ்சால பாரு எப்படி முத்தி இருக்குண்டு, கொச்சை கொச்சையாக இருக்குது. இந்தா உனக்கு நல்லா முத்தலாக பார்த்து அஞ்சு தரேன். இந்தா இது முத்திர nellikkai சாப்பிடு. எத்தனை சாப்பிட்டு இதோட கையில் எத்தனை வச்சுருக்க? இப்போ புளிக்குதா? ஆ, அப்போ nellikkai இனிக்குதுன்னா இப்போ மூஞ்ச சுளுக்கிற.
சும்மா நடிச்சேன்னு ஒன்று பார்த்து
நடிச்சியா என்ன பார்த்து? அடுத்த nellikkai சாப்பிடு. தூக்கி வீசுறியா சாப்பிடாம? இது இனிக்குதா உனக்கு? உரைக்குதா? எது உரைக்குது? உரைக்குதா புளிக்குதா?
இனிக்குது.
இனிக்குதா? சரி சரி விடு. ம் நல்லா இருக்கு.
உனக்கு மட்டும் பிடிக்கும், எனக்கு உனக்கு மட்டும் பிடிக்கும்.
எனக்கு உரைக்குது. உனக்கு இனிக்குது, எனக்கு உரைக்குது.
ம் உனக்கு என்ன உனக்கு பிடிச்சி கசக்கி
ம் நாய்க்கு ஒன்று கொடு. இந்தா டோக்கி கொடு.
சாப்பிடாது, கொட்டையும் விழுங்கிடும்.
ம் நாயை கூப்பிடு. நாய்க்கு ஒன்று கொடுத்து பார்ப்போம். இந்த நாய்க்கு கொடு. என்னது எங்கே போகிற? நாய்க்கு கொடுறா, கொடு நாய்க்கு. எங்கே நிற்கிது? நாய்க்கு கொடு.
சாப்பிடுது.
சா ஒன்று ஆஞ்சிட்டு வா. கையில் வச்சிருக்கியா? நாய்க்கு கொடு nellikkai. மண்ணில் போடாத. சாப்பிட nellikkai தட்டில் போட்டு கொடு. தட்டில் போடு nellikkai, தட்டில் போடு. சரி நாய் சாப்பிடுது nellikkai. ஆயா என்ன இன்னும் ஆஞ்சி போடுது. இல்லை இல்லை நான் ஆஞ்சிட்டு வரேன். இல்லை இந்தா இருக்கு. எட்டுது இல்லை இதில் இல்லை ரெண்டு nellikkai போட்டு வைப்போம் நாய்க்கு.
கொட்டையோட விழுங்கிருந்தா.
போடு. நாய் கொட்டை விழுங்காது, கொட்டை இது இது பண்ணிடும், தூக்கி சப்பி ஓட்டுரும். கொட்டையோட விழுங்கிருமான்ட்டு கொட்டையை கடிச்சிட்டு போடுறான்.
ஓ கட்டையெல்லாம் சாப்பிடுந்தா.
போடு போடு.
ஓசன் சொப்பின பொங்கல் வச்சா பொங்கலையும் சாப்பிடு, சொப்பின ஒரு அடியில் வயிற்றுக்குள்ள போட்டுரும்.
ம் ஆ
ஓ அன்னைக்கு போட வச்சனும் சொப்பி வயிற்று
இப்போ நாய் வந்து பழம் கொடுத்தா இப்போ கொட்டையும் சேர்த்து சாப்பிட்ருமா? சரி அப்போ நெல்லிக்காயோட கொட்டையை எடுத்துட்டு பழத்தை மட்டும் போடு, காயை மட்டும் போடு. காணும் காணும் போட்டு சாப்பிடான்னு பார்ப்போம். கொடு, தட்டில் போடு. ஆ, நாய் nellikkai சாப்பிடுது. துப்பிடுச்சுடா.
இப்படி சாப்பிடுதா?
சாப்பிடுதா? அதுக்கு புளிப்பு. டோக்கி டோக்கி nellikkai சாப்பிடுது. புளிப்பெல்லாம் வச்சு அடிக்கிறாரு. அவ்வளோதான் சாப்பிடும்பா. காணும்பா. இனி சாப்பிடாது.
ஏய் சாப்பிடுடா.
சாப்பிடுதா? சாப்பிடுதா? ம் நாய் அவ்வளோதான் வா.